Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து குட்டிமா தமிழ் டிவி சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு குட்டிமா தமிழ் டிவி சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் மூன்றாம் மனிதன். இது வந்து பாத்தீங்கன்னா டப்பிங் டப்பிங் படம் கிடையாது, நேரடியான ஒரு தமிழ் திரைப்படம். ராம்தேவ் அவர்கள் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பழகிய நாட்கள்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. இது வந்து அவருக்கு வந்து இரண்டாவது திரைப்படம். இதெல்லாம் ஆடியன்ஸுக்கு தேவையில்லாத விஷயம் தான், இருந்தாலும் நான் சொல்றேன். இப்போ இந்த படத்தோட கேஷ் அண்ட் குருவை பார்த்துலாம். கே பாக்யராஜ் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படத்தோட ஓப்பனிங் சீனே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்ல வந்து பையன் வந்து ப்ளஸ் டூவில் ஃபர்ஸ்ட் வந்துடுறான். அப்பா அம்மா போயிட்டு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இதை போலீஸ் அதிகாரியான கே பாக்யராஜ் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அடுத்து வந்து ஒரு கொலை ஒன்று நடக்குது. ஒரு போலீஸ் அதிகாரி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதை கண்டுபிடிக்கிறாங்க இன்ஸ்பெக்டரான போலீஸ் இன்ஸ்பெக்டரான போலீஸ் இவர் கே பாக்யராஜ் அவர்கள் களத்துல இறங்குறாரு. இறங்கி அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாரா இல்லையா? இதுக்கிடையில இன்னொரு கள்ளக்காதல் ஒரு ஸ்டோரி ஒன்று போயிட்டு இருக்கு, அது என்னாச்சு? இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த மூன்றாம் மனிதன் தமிழ் திரைப்படத்தோட திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. ஒளிப்பதிவுமே வந்து பாத்தீங்கன்னா ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் பாதி திரைக்கதையில வந்து ஒரு விஷயத்த வந்து இயக்குனர் ஒரு பிளாஷ்பேக் ஆரம்பிக்கும் போது அதை வந்து விஷுவலா காமிச்சிருக்காரு. அதை வந்து டைலாக்ல சொல்லி ஷார்ட்டா முடிச்சிருந்தாருன்னா படத்தோட லென்த்து தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ்னே சொல்லணும். ஒரு டென் மினிட்ஸ் ஷார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். படத்துல இருக்கக்கூடிய ஒரு சில வசனங்கள் வந்து ரசிக்கும்படியா இருக்கு. படத்தோட மேக்கிங் வந்து ஓரளவுக்கு தான் நல்லா இருக்கு. மேக்கிங் வைஸா இதை வந்து கொஞ்சம் அழகா எடுத்து ஒரு movement shot, track and trolley, crane, ஹெலிகேமெல்லாம் போட்டு எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஷார்ட்ஸ் மூவ் ஆகி போயிருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த வருஷத்துலேயே சிறந்த கிரைம் த்ரில்லர் படமா இந்த மூன்றாம் மனிதன் படம் அமைஞ்சிருக்கும். பட்டு அது இல்லாம கொஞ்சம் மெதுவா ஸ்லோவா போற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு ஒரு சோசியல் மெசேஜை வந்து இயக்குனர் ராம்தேவ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவரும் இதுல வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, ஹஸ்பண்டா பண்ணியிருக்காரு. சோனியா அகர்வாலுடைய கேரக்டரா இருக்கட்டும், போலீஸ் அதிகாரியா இருக்கட்டும், ஸ்ரீநாத் அவருடைய கேரக்டரா இருக்கு, எல்லாருடைய கேரக்டருமே நல்லா டெவலப்பா இருக்கு. அதே மாதிரி அந்த கொலையை வந்து கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸா இயக்குனர் திரைக்கதையில சொல்லியிருக்காரு. யார் தான் அந்த கொலையை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சுத்தி வளைச்சு அந்த அந்த திரைக்கதை பாணி வந்து ஓகே, நல்லா இருக்கு. ஒரு த்ரில்லர் படத்துக்கே உண்டான ஒரு திரைக்கதை திரைக்கதை பாணி ஒரு யுக்தியை வந்து இயக்குனர் கையாண்டிருக்காரு. அதுக்கு பாராட்டலாம். ஓவராலா பார்க்கும்போது இந்த மூன்றாம் மனிதன் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, பெல் பட்டன் அழுத்த வைங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடயோ அல்லது சினிமா செய்திகளோடையோ அல்லது இதர செய்தியோடய மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.